கோவையில் சிலம்பம் கலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆர்ஜிஏ அகாடமியைச் சேர்ந்த 72 மாணவ மாணவியர் தொடர்ந்து 72 நிமிடம் 72 நொடிகள் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்துள்ளனர். கோவை ஆர்ஜிஏ பயிற்சி மையம் சார்பாக அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிலம்பம் உள்பட தற்காப்பு கலைகளை கடந்த 5 வருடங்களாக இலவசமாக பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்நிலையில் சிலம்பம் கலையை மாணவ மாணவிகளுக்கிடையே கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த மையத்தைச் சேர்ந்த பயிற்சியாளர்கள் ஆறுமுகம், கோவிந்தராஜ், சேகர் மற்றும் நந்தகுமார் ஆகியோரின் தீவிர முயற்சியில் சிலம்பம் விளையாட்டிற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டி 72 மாணவ மாணவியர்கள் இணைந்து 72 நிமிடங்கள் 72 நொடிகள் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். கோவை பீளமேடு புதூர் கருணாநிதி நகரில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியை ஆர்ஜிஏ தற்காப்பு கலைகள் இலவச அகாடமி மற்றும் கிராமிய புதல்வன் அகாடமி ஆகியவை இணைந்து நடத்தின. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 4 வயது முதல் துவங்கி 18 வயது வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
ஆர்ஜிஏ சிலம்பம் அகாடமி, அதுவும் இலவச அகாடமி அப்படிங்கிற இந்த பயிற்சி மையத்தின் மூலமாக 72 மாணவர்கள் வந்து இன்றைக்கு சுத்த போகிறாங்க. இன்றைக்கு சிலம்பம் சுத்த போகிறாங்க. இந்த நிகழ்வுகள் வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, தமிழக அரசின் மூலமாக எல்லா துறையிலையும் நிறைய விளையாட்டுகளை அங்கீகரிச்சிருக்காங்க. சிலம்பம் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு கலை. அதை வந்து நலிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுவும் வந்து நிறைய இடத்துல சொல்லித்தராங்க. அதுவும் மாணவர்கள்கிட்ட, ஏழை மாணவர்கள்கிட்ட வந்து கட்டணம் வாங்கி தான் எல்லாருமே செய்கிறாங்க. அது நம்முடைய பயிற்சியாளர் ஆறுமுகம் அவர்கள் வந்து எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் அவர் வந்து கடந்த 5 ஆண்டு காலமாக வந்து பயிற்சி அளிச்சிட்டு வராரு. இதில் ஒரு பியூட்டியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து ரொம்ப விரும்பி வராங்க. அதுதான் எந்த விதமான பேரண்ட்ஸினுடைய கட்டாயம் இல்லாமல் அவங்க ரொம்ப விரும்பி வராங்க. இதில் இவர் வந்து சார் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கலையரசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு கூட ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். அவருடைய இது சாந்தலிங்க அடிகளார் ஒரு காலேஜுக்குள்ளே போயிருந்தோம். அற்புதமான ஒரு கலை வந்து அவர் பண்ணுறாங்க. என்னை விட ரொம்ப வயதில் சிறுவராக இருந்தாலும் அந்த கலையை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந்த மாதிரி இந்த கிராமிய கலைகள் அகாடமி மூலமாகவும் இணைந்து இன்றைக்கு ஒரு மாணவர்கள் வந்து 72 மாணவர்கள் 72 நிமிடம் வந்து இப்போ சுற்ற போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயந்தான் சார். இது சிலம்பு விஷயத்தில் அது இன்றைக்கு நடக்குதுங்க.
என்னுடைய பேர் வந்து கிராமிய புதல்வன் doctor Kalaiyarasan, Phoenix book of world ரெக்கார்டுடைய வந்து நிறுவனர். அதாவது இன்றைய காலகட்டத்தில் வந்து கோவை மாவட்டத்தில் அதிகப்படியான திறமையான மாணவர்கள் இருப்பதன் காரணத்தினால ஆர்ஜிஏ சிலம்பம் அகாடமி வந்து தற்காப்பு கலைகள் அகாடமி வந்து 72 மாணவர்களை ஒருங்கிணைச்சு இன்னைக்கு 72 நிமிடம் 72 நொடிகள் உட்பட 72வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இன்று ஃபீனிக்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் வந்து உலக சாதனை படைக்க போகிறாங்க. 72 நிமிடம் 72 நொடிகள் முடிந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த 72 அப்படிங்கிற 72வது குடியரசு தின விழாவினுடைய 72 அப்படிங்கிற நம்பர் படி வந்து அந்த 72 பேருமே நின்று இன்று ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனை படைக்க இருக்கிறாங்க. இந்த சாதனையானது ஃபீனிக்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவாகுது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.